தாத்தா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு தாத்தா?
நாச்சிப்பேங்க.
புரியல.
நாச்சிப்பேன்.
நாச்சியப்பன்.
நாச்சிப்பேன்.
வயசு தாத்தா?
வயசு 75 ஆச்சு.
நாச்சியப்பனுக்கு 75 வருஷம்.
ஆமாம்.
வாழ்ந்துட்டு இருக்கீங்க இந்த பூமியில.
ஆமாம்.
பூர்வீகம் எதுங்க நாச்சியப்பனுக்கு?
பூர்வீகம் எல்லாம் கூலி தொழில் தான் செஞ்சிட்ருக்குறோம்.
இல்ல இல்ல, கூலி தொழில் வந்து தொழில்.
ம். ஆ.
நீங்க எங்க இங்கதான் இருக்கீங்களா?
வீடு வந்து வீடு வேறு அர்ஜுன் சுவல்கள் இருக்குது.
உங்க ஊர் பேர் என்ன?
குத்தேரி பாளையம். குத்தேரி பாளையம்.
புத்தேரிபாளையம்.
குத்தேரி பாளையம்.
புத்தேரிபாளையம். தாத்தா, நீங்க இவ்வளவு வருஷம் இங்க இருந்திருக்கீங்க, வாழ்ந்திருக்கீங்க.
ஆமாம்.
இந்த ஊரோட மகிமைன்னா ஏதாவது சொல்ல முடியுமா?
அந்த அளவுக்கு தெரியாது. நாம கொஞ்சம் பாதியில் தான் வந்தோம்.
என்ன வேலைக்கு போயிருக்கீங்க தாத்தா?
எல்லாம் மம்முட்டி வேலை தான்.
மம்முட்டி வேலை தான்.
மம்முட்டி வேலை தான்.
தாத்தாக்கு நிலம் இருக்கா?
இப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் ஜாஸ்தி போய்க்கிறதில்ல. நல்ல வயசில் எல்லா வேலைக்கும் போயிட்டு இருந்தேன்.
அப்படிங்களா?
ஆமாம். பாக்கு மரம் வெட்டுவோம், சேமப்போம், மூட்டை எடுப்போம், எல்லா தொழிலும் செஞ்சிட்ருந்தேன்.
ஆ ஆ ஆ
இப்போ கொஞ்சம் வயசாக ஆக அந்த மாதிரி கடினமான வேலைக்கு நான் போகிறதில்ல, செய்ய முடியல.
ஆ செய்ய முடியறதில்ல. இவ்வளவு வருஷம் வேலை செஞ்சிருக்கீங்க. ஒரு எவ்வளவு படிச்சிருக்கீங்க?
படிப்பெல்லாம் ஜாஸ்தியாக ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல, எவ்வளவு அந்த காலத்துல சின்ன படிப்பே பெரிய
அதெல்லாம் அப்போல்லாம் ஒரு 2-3 நாள் படிச்சேங்க.
ஆ
அப்போல்லாம் விவரம் தெரியாமல் ஏமாந்துட்டேன், அவ்வளோதான்.
ஆ அப்படிங்களா?
ஆமாம்
இது இவ்வளவு வருஷம் வேலைக்கு போயிருக்கீங்க.
ஆமாம்.
இப்ப இது நாள் வரை இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கேன் தம்பி, இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கேன்டா அப்படின்னா என்ன சேர்த்து வச்சிருக்கீங்க?
எல்லாம் எல்லாம் நம்மளுக்கெல்லாம் குடும்பமெல்லாம் பெரிய குடும்பம்.
ம்
அதாவது வரவுக்கு செலவுக்கு அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ம்
அவ்வளோ ஒன்றும் ஜாஸ்தியாக ஒன்றும் சேர்த்து வைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
ம்.
உங்க வாழ்க்கையில நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, நிறைய மனுஷங்களை பார்த்திருப்பீங்க, நிறைய பேர், நிறைய முதலாளிகளை பார்த்திருப்பீங்க.
பார்த்துருப்பேன். அது வேணா பார்த்துருக்குறேன், பார்த்துருப்பேன்.
அவங்கள பார்த்து நீங்க இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிட்டது என்ன? இந்த உலகம் இப்படி தம்பி அப்படின்னா என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
உலகம் இப்போ அந்த காலத்துல இருந்து எல்லாமே கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா சேமமாக நல்லா இருக்குது, அவ்வளோதான் தெரியும். அதுக்கு மேலெல்லாம் நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறது நல்லா இருக்கு.
வாழ்க்கையில அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா?
அதிர்ஷ்டமெல்லாம் என்ன அதிர்ஷ்டம், நம்மளுக்கு பாடுபட்ட அதிர்ஷ்டமாக இருக்குது.
அதுதான் உண்மைதான்.
அதுக்கு மேலே ஒன்றும் அதிர்ஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏதோ பாடு.
மறுபிறவின்னு ஒண்ணு சொல்றாங்க தாத்தா. மறுபிறவி, இந்த உலகத்துல இருந்து நம்ம போயிட்டோம்னா அடுத்த பிறவியில நம்ம வருவோம் அப்படின்னு சொல்றாங்களா?
ஆ.
அதெல்லாம் உண்மையா?
அதெல்லாம் என்னங்கிறது நம்மளுக்கு தெரியலைங்க.
தெரியாது.
அது அந்த அளவுக்கு படிச்சிருந்தா நம்மளுக்கு கொஞ்சம் அறிமுகம் தெரியும். அந்த அளவுக்கெல்லாம் படிப்பு இல்லை.
நீங்க வெளியே எங்கேயாவது போயிருக்கீங்களா? இந்த ஊரை விட்டு இங்க போயிருக்க தம்பி?
சும்மா சுற்றி வேலைக்கு போயிருக்கேன், கூலி வேலைக்கு போயிருக்கிறோம். பாக்கி வந்து எந்த அனுபவம் ஜாஸ்தி இல்லை. பெரிய பெரிய இடத்துக்கெல்லாம் போயிருக்கிறாங்க சில பேர். நாமெல்லாம் அத்தனை தூரம் போகல.
பெரிய பெரிய இடத்துக்குலாம் போயிருக்கீங்க.
சும்மா மம்முட்டி வேலை, ஏதோ இப்படி ஏதோ மரம் மட்டும் வெட்டுறது பிடிக்கிறது இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தேன். இப்போ கொஞ்சம் வயசாக ஆக நம்மளால முடியறதில்ல. சும்மா வீட்டோடு தான் இருக்கிறாங்க. இப்போ
இப்ப பெரியவங்க சின்ன பசங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இவ்வளவு வருஷம் வாழ்க்கை அனுபவத்துல இருந்து
அவங்களெல்லாம் கொஞ்சம் படிக்க வச்சிருக்கிறேன்.
படிக்க வச்சிருக்கீங்க.
படிக்க ஒரு பத்தாவது படிக்க வச்சு நம்ம முடிஞ்ச அளவுக்கு. அதுக்கு மேலெல்லாம் இல்லை.
வாழ்க்கையோட உயர்ந்த லட்சியம் என்னன்னு தாத்தா நினைக்கிறீங்க?
அது நம்மளுக்கு தெரியலையே.
இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சது ஒரு நல்ல வீடு அந்த மாதிரி இல்ல எப்படி ஏதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு வீடு இருக்கப்பட்டே நிறையா சம்பாதிக்கிறாங்க. நிறையா நல்லா சேஃப்டி பண்ணி வீடு வாசலெல்லாம் நல்ல முறையாக இருக்குது. இப்போ நம்மளதெல்லாம் அப்படி இல்லை. இந்த ஓட்டு பிள்ளை வீடு தான் இருக்குது.
பணத்தை பத்தி நீங்க என்ன தாத்தா நினைக்கிறீங்க? Final question.
பணம் இருந்தால் மனுஷனுக்கு ஒரு செல்வாக்கும் இருக்குது. பணம் இல்லைன்னா செல்வாக்கு இல்லை.
இப்ப உங்கள்ட்ட பணம் இல்ல, இப்ப இவ வீட்டுல இருக்கு அது வேற. ஆனா உங்க கையில இப்ப நடந்து வரும்போது எதுவும் இல்ல. ஆனா சந்தோஷமா வரீங்களா?
ஆமாம்,
பணத்தை வச்சுட்டு என்னதான் பண்றது?
என்ன பண்ணுறது? செலவு பண்ண வேண்டியது.
செலவு பண்ணலாம், மற்றபடி அதை வச்சு சந்தோஷத்தை வந்து பணம் கொடுக்கறது இல்ல.
ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம்.
ரொம்ப தாத்தா ரொம்ப நன்றி.
ஆ ஆ ஆ சரி.
அனுபவச்சுவடுகள் சேனல் மூலியமா உங்களை நிறைய பேர் பார்ப்பாங்க. ரொம்ப நன்றி.